ஹாய், வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து விளாக் தான் போட்டிருக்கோம். இது வந்து பாவக்காய் செடி. இதோட இதில் வந்து ஒரு சின்ன பூச்சி வந்துடுதுங்க. அதனால நான் இதை பறிக்காமல் போட்டேன். அது பழுத்து பழுத்து கீழே விழுந்துடுச்சு. இது வந்து மல்லி செடி. இந்த மல்லி செடியில் உள்ள பூ தான் நான் தலையில் வச்சுருக்கேன். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸுக்கு வேர்க்கடலை தான். என் பையன் ஸ்கூல் போயிட்டு வர முன்னாடியே நான் ரெடி பண்ணிட்டேன். ரெண்டு பேரும் படபடா உடச்சி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு ஒரு டீ குடிக்கணும், இல்லை காஃபி குடிக்கணும். அதுக்கு பதிலாக நான் வந்து ஒரு க்ரீன் டீ மாதிரி தாங்க ஒன்று குடிப்பேன். இது வந்தது நான் ரொம்ப வெயிட்டாக இருந்தேன். இது அதனால் நான் டீ எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு இதை தான் குடிக்க ஆரம்பிச்சிருக்கேன். என்னோடய இது வெய் நான் ரொம்ப வெயிட்லெஸ் ஆகியிருக்கேன். உங்களுக்கு இது வேணுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் கொடுங்க. இன்றைக்கி டின்னர் வந்து கோதுமை தோசை தான். கோதுமை தோசையை வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் வித்தியாசமாக போட்டு கேட்டாங்க. அது யூடியூப் சேனலை பார்த்து தான் இந்த மாதிரி செஞ்சு கொடு அப்படின்னாங்க. எனக்கு கொஞ்சம் முதல்ல வருத்தமாக தான் இருந்தது இதை செய்கிறதுக்கு. ஏன்னா என்னோடய தோசைக்கல் வந்து இது செய்கிறதுக்கு கொஞ்சம் வராது. ஆனால் அவங்ககிட்ட சொன்னால் புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி செஞ்சு பார்த்தேன். ஓரளவுக்கு தோசை கொஞ்சம் பரவாயில்லாம வந்துச்சு. அதனால் இந்த தோசையை முதல்ல என் பையனுக்கே கொடுத்துருவோம். ஏன்னா அவன் தான் டியூஷனுக்கு போயிட்டு வந்திருக்கான், பசியோடு இருப்பான். அதனால் அவனுக்கே எடுத்து கொடுத்து சாப்பிட்டு பார்க்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தா அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அதனால் அவன் இன்னும் ரெண்டு தோசை தாங்கம்மான்னு கேட்டான். எங்களோட சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.